வணக்கம், இது ஐபிஎஸ் பினான்ஸ். நிப்டியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தெட்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பதினெட்டு புள்ளிகள் அதிகரிச்சு எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல முடிஞ்சிருக்கு. கியூ த்ரீ ரிசல்ட் வெளியாயிருக்கு. அதானி குழும பங்குகள் விலை அதிகமாயிருக்கு. கிரிப்டோ, கமாடிட்டி, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம் வாங்க.
ஹாய் சார், வணக்கம்.
மாலை வணக்கம் சிபி.
ஜல்லிக்கட்டுல மாடுபிடி வீரர்கள் காளை அடக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காளை ஆதிக்கத்துக்கு வந்துட்டோமா சார், இல்ல இன்னும் கரடி ஆதிக்கத்துலாம் இருக்கோமா?
இன்னும் வந்து காலை ஆதிக்கத்துக்கு முழுமையா வந்ததா எனக்கு தெரியல. அதுக்கு முன்னால உங்கள்ட்ட ஒரு கேள்வி. லீ புரிட்ஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாருன்னு?
ஆ, கேள்விப்பட்டது இல்லையே. எங்கேயோ இப்போ நியூஸ்ல ஏதோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஆம்னியா அப்படின்னு ஒரு இடம், அது இடமா பேரான்னு உங்க ஆளோட பேராங்கிறது கூட எனக்கு தெரியாது இவ்வளவு நாளும்.
ஆ.
பட் ஆம்னியா அப்படிங்கறத கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே சார்.
அதே மாதிரி சர்க்கிள், சிஆர்சிஎல்இ சர்க்கிள்.
ஆ, சர்க்கிள் கேள்விப்பட்டிருக்கேன் சார். சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துருவாங்க சர்க்கிள்.
இது மூணும் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, இதுக்கும் பங்குச்சந்தைக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது இன்னைக்கு பங்குச்சந்தையில பரபரப்பாக பேசப்பட்ட, உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட பல விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது.
ஓகே,
பங்குச்சந்தைக்கு நேரடியாக தொடர்பு இல்லைனாலும் இது ஒரு ஒரு காரணத்தால் இந்த தொடர்பு இன்று ஏற்படுத்தப்பட்டது. இது என்ன லீ புரிட்ஜ், அது என்ன ஓம்னியா, அது என்ன சர்க்கிள்ங்கிறத நம்ம நிகழ்ச்சியின் இறுதியில பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
சிறப்புங்க சார். நிஃப்டி சென்செக்ஸ் ஏற்றத்துலாம் முடிஞ்சிருக்கு. குறிப்பா ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து எட்டு பர்சன்ட் அதிகரிச்சு முடிஞ்சிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார் ஹெச்டிஎஃப்சி எட்டு பர்சன்ட் அதிகரிக்கிறதுக்கான?
நம்ம நேற்றே பேசினோம், ஹெச்டிஎஃப்சினுடைய ரிசல்ட் வந்திருக்கு, ஹெச்டிஎஃப்சி லைஃப்னுடைய ரிசல்ட். ஆனால் சந்தை இல்லை அதனுடைய இம்பாக்ட் இல்லைன்னு. அது முக்கியமான காரணம், நேற்று சந்தை கிட்டத்தட்ட முடிய போற ஒரு தருவாயில் க்ளோசிங் அந்த டயத்துல தான் அது வந்து அந்த ரிசல்ட் வந்தது. அதனால நேற்று சந்தையில பெரிய அது வந்து அந்த இம்பாக்ட் இல்லை. பட் இன்னைக்கு அதனுடைய இம்பாக்டை மார்க்கெட்ல பார்க்க முடிந்தது. அது போக மேலும் புதிதாக ஒரு நான்கு பாலிசிஸ் வேற அவங்க லான்ச் பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு ட்ராக்ஷன் இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. கைடன்ஸ் பெட்டரா இருக்கு. ஸோ அதனாலதான் அதனுடைய விலை வந்து மீண்டும் அது வந்து எழுநூறு ரூபாய்க்கு மேல இருந்தது, அங்கிருந்து ஐநூத்தி தொண்ணூறுக்கு வந்திருந்தது. ஒரு புல் பேக் மாதிரி இப்ப அறுநூத்தி நாற்பது, இன்னைக்கு அறுநூத்தி அறுபது வரைக்கும் போனுச்சு. முடிவடையும் பொழுது அறுநூத்தி நாற்பதுன்னு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப நெகட்டிவா சந்தை ரிசல்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அவ்வளவு நெகட்டிவா இல்லைங்கிறதுனால ஒரு புல் பேக் பாசிட்டிவா இருந்தது இன்ஃபேக்ட். ஸோ அதனால வந்து புல் பேக் ஆயிருக்கு. பட் மற்றபடி பாத்தீங்கன்னா நீங்க சென்செக்ஸ் ஏறி இருக்குன்னா சொல்ற மாதிரி முந்நூறு பாயிண்ட் இன்னைக்கு ஏறி இருக்கு, முன்னூத்தி பதினெட்டு பாயிண்ட். இது பெரும்பாலான காரணம் பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, ஆக்சிஸ் வங்கி, கோட்டக் வங்கி, இந்த ஐந்து வங்கிகளுடைய ஏற்றத்தை எடுத்தாலே இதுவே முந்நூறு புள்ளிகளுக்கு மேல இருக்குது. இதை ரிமூவ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு சந்தை ஆக்சுவலா இறக்கம். ஸோ இந்த இண்டெக்ஸோட கான்ட்ரிபியூஷன் பார்க்கும் பொழுது இன்னைக்கு வங்கித்துறை, குறிப்பாக பொதுத்துறை வங்கித்துறைன்னு எடுத்துக்கலாம், தனியார் துறையும் இருந்தது. வங்கித்துறையினுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருந்தது. அதுக்கு சமமாக ரிலையன்ஸ், பாரதி ஏர்டெல். ஏன்னா ரிலையன்ஸினுடைய முடிவுகள், மூன்றாம் காலாண்டு முடிவுகள் இன்னைக்கு வெளிவர இருக்கு. அதனால வந்து அந்த அந்த பங்கினுடைய ஒரு விலையிலையும் ஒரு கணிசமான மாற்றத்தை பார்க்க முடிந்தது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து கூட தான் இன்னைக்கு வந்திருக்கே தவிர பெரிய ஒரு ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுன்னு சொல்லிட முடியாது. நிப்டி தொண்ணூத்தெட்டு புள்ளிகள் அதிகரிச்சிருந்தா கூட இன்னமும் அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கு கீழே தான் இருக்கு. மூன்று நாட்களாக தொடர் ஏற்றத்துல பங்குச்சந்தை இருந்தால் கூட அந்த இருபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ப ஐநூறுங்கிற லெவல்ல இன்னும் தொடலை. அதை டெசிசிவா தொட்டு தாண்டி இரண்டு மூன்று நாட்கள் நின்னாதான் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போயிருக்குன்னு அர்த்தம். அது வரைக்கும் இது பேரிஷ் ட்ரெண்ட் அதனுடைய தொடக்கத்துல ஒரு கரெக்ட் ஒரு புல் பேக்காக தான் நான் பார்க்கிறேன்.
ஏதாவது ஸ்பெசிஃபிக் செக்டார், இப்போ நீங்க சொன்னீங்க பேங்க்ல இருக்கிற எல்லாமே கொஞ்சம் ஏறி இருக்கு அப்படின்னு, அஹ் வேற ஏதாவது செக்டார் இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்களா சார்? வரும் நாட்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா ஏதாவது ஏதாவது செக்டார்?
budget குறித்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால அதுல ஏதாவது மாற்றங்கள் வராமே தவிர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார்ல வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றபடி பிஎஸ்யூ பேங்க் இன்னைக்கு ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்கு. அது தவிர மெட்டல் அண்ட் ஃபைனான்சியல் செக்டார் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் மிக முக்கியமாக பாத்தீங்கன்னா செக்டாரை தாண்டி நிப்டி நெக்ஸ்ட் பிப்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதுதான் அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பிஹெச்இஎல், ஐஆர்எஃப்சி, யூனியன் பேங்க் இதெல்லாம் தவிர அதானி குழும பங்குகள், குறிப்பாக அம்புஜா சிமெண்ட் கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் இன்னைக்கு ஏறி இருந்தது. அதானி கிரீனும் கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்ட். அதுக்கப்புறம் அதானி டோட்டல் கேஸ் அது வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட். அதானி சொல்யூஷன்ஸ் ஏறி இருந்தது ஒரு ரெண்டு பர்சன்ட். அதானி பவர் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல. இப்படி ஒரு ஐந்து ஆறு பங்குகள், நான்கு ஐந்து பங்குகள் வந்து அந்த குறியீட்டுல இருக்குது. அந்த அதுதான் இன்னைக்கு வந்து மிக அதிகமாக எல்லா குறியீடுகளுமே பிராடர் குறியீடுகள்ல பார்த்தோம்னா ஸ்மால் கேப்பும் இந்த நெக்ஸ்ட் பிப்டியும் தான், நிப்டி நெக்ஸ்ட் பிப்டியும் தான் அதிகரிச்சிருக்குது கணிசமாக. அதற்கு காரணம் இந்த அதானி குழும பங்குகளுடைய தொடர் ஏற்றம்.
அதானியோட தலைவலி நிரந்தரமா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு தலைவலி ஹிண்டன்பர்க் ரிசர்ச் கம்ப்ளீட்டா மூடினோடனே இங்க அதிகரிக்கிறது, கரெக்டா சார்?
அதுதான் நம்ம சி நம்ம ரெண்டு நாட்களுக்கு முன்பு வந்து அந்த பங்கினுடைய விலை அதிகரிக்கும் பொழுது நீங்க கேட்டீங்க, நான் கூட சொன்னேன் பொது வெளியில இந்த பங்கினுடைய விலை அதிகரிப்பதற்கு இந்த குழுமத்தினுடைய பங்குகள் விலை அதிகரிப்பதற்கான தரவுகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னேன். பட் யாராவது இதை முன்கூட்டியே கணித்திருக்கலாம், அல்லது தகவல் வந்து அந்த ஹிண்டன்பர்க் ஹிண்டன்பர்க் மூலமாகவே ஏதாவது வெளியே வந்திருக்கலாமா என்னன்னு தெரியல. அது இரண்டு நாட்களாகவே அதிகரிக்க ஆரம்பித்தது. ஆனால் இந்த காரணத்தினாலதான் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றது ஒரு நல்லா இல்லை, கேட்கறதுக்கு நல்லா இல்லை. பட் அது ஒரு நியாயமான ஒரு ஏற்றமாகவும் இருக்காது. அப்படி ஒருவேளை இந்த இந்த காரணத்தினாலதான் ரெண்டு மூணு நாட்களா ஏறி இருந்துச்சுன்னா வரக்கூடிய நாட்கள்ல வந்து மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம், ரிவர்சல் டு மீன் சொல்றது, அது மாதிரி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை. பட் இதோட ரிலேட்டடா தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் இல்லையா மூன்று கேள்விகள். அவர் ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்காரு ஏன் நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கிளியரா அவர் ஒரு அவருடைய கடிதம், அது ஃபவுண்டர்ஸ் நோட்டுன்னே அவருடைய ஹிண்டன்பர்க் வெப்சைட் போனீங்கன்னா அதுல கிளியரா இருக்கு. ஒரு பர்சனல் நோட்டுன்னே அவர் போட்டிருக்காரு. அவர் அவர் personal note from our founder அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுல போட்டிருக்காங்க. அதுல அவங்க தெளிவா அவர் சொல்றாரு, எனக்கு எந்த விதமான த்ரெட்டும் இல்லைங்கிறாரு. நீங்க நம்புறீங்கன்னு நினைக்கிறேன், நானும் அதை நம்புறேன். அவருக்கு எந்த விதமான த்ரெட்டும் இல்லை, எந்த விதமான ஒரு கட்டாயமும் இல்லை, நிர்பந்தமும் இல்லை. ஆனால் நான் போறதுக்கு காரணம் இந்த மாதிரியான விஷயம். இது நான் இப்ப பண்ணிட்டு இருக்க வேலையை முடிச்சுட்டு தான் போவேங்கிறார். இது வரைக்கும் எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளை முடிச்சுட்டு தான் போவோம். பட் ஆனால் இனிமேல் புதிதாக எதுவும் எடுத்துக்கொள்வதாக இல்லை. No particular threat, no health issue, no big personal issue அப்படின்னு தெளிவா சொல்றாரு. என்ன காரணம் அவர் சொல்றாருன்னா, தனிப்பட்ட முறையில நான் இதுக்காக என்னுடைய வாழ்க்கையில இழந்தது அதிகம். ஒரு சாமானியனாக இருந்து எந்த விதமான பெரிய பின்னணியும் இல்லாமல், பெரிய ஒரு லீடிங் ஸ்கூல்ஸ்லயோ காலேஜஸ்லயோ பிசினஸ் ஸ்கூல்ஸ்லயோ படிக்காமல், ஒரு பெரிய த பணக்கார தாய் தகப்பனுக்கெல்லாம் பிறக்காமல் நான் ஒரு சாமானியமான ஒரு பின்ன பின்னணியிலிருந்து மேல வந்து வந்திருக்கேன். நிதி சார்ந்த பெரிய இது கூட கிடையாது. பட் இன்வெஸ்டிகேட்டிவ் இது பண்ணி நாங்க பண்ணியிருக்கோம். இது ஒரு திருப்தி அளிப்பதா இருக்குது. இனிமேல் நான் என்ன இது இதன் காரணமாக நான் இழந்தது, அதாவது என்னுடைய குடும்பத்தோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என்னுடைய நண்பர்களோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதனால அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண போறேன் அப்படின்னு அந்த கடிதத்துல சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு அவர் சொல்றாரு, if you are chasing something you think you want or need or are doubting whether you are uh, enough, take a minute and give this a listen அப்படின்னு சொல்லிட்டு it had a big impact on me at a pivotal டைம்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருக்காரு. அந்த லிங்க்குக்கு போனீங்கன்னா ஒரு வீடியோ, இந்த வீடியோ வந்து நாலு ஆண்டுகளுக்கு முன்பு அப்லோட் பண்ணப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு மில்லியன் வியூ பார்த்துருக்காங்க, ஒரு கோடிக்கு மேல. இது யாருடைய வீடியோன்னு பாத்தீங்கன்னா லீ பொரெட்ஜ் அப்படின்னு ஒருத்தர். இவர் வந்து யூகே நம்ம இங்கிலாண்டினுடைய ஒரு ஒரு டிஜே, டிஸ்க் ஜாக்கின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிஜே மியூசிக் சம்பந்தப்பட்டவர், ரொம்ப பாப்புலரானவர். இவர் வந்து பாலியில ஆம்னியாங்கிற ஒரு இடம், அங்க ஒரு ரிசார்ட், கடல் மட்டத்திலிருந்து நூறு அடிக்கு மேல உயரமானது, அங்க வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. சர்க்கிள் அப்படின்னு சொல்லி, அது வந்து சர்க்கிள் சிஆர்சிஎல்ங்கிறது அது ஒரு அமைப்பு. அது வந்து மியூசிக்கு அவங்க வந்து அது ஒரு ஆர்டிஸ்டிக் மூவ்மெண்ட்னு they claim. Okay, அது அவங்க இந்த மாதிரியான இதை கியூரேட் பண்ணி ஷோ கேஸ் பண்றாங்க. அவங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு ஒரு பாட, இது ஒரு ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் அந்த ப்ரோக்ராம் லைவ். அந்த மியூசிக்கை அந்த லிங்க் தான் அது. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அவர் லீ புரிச் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாரு. அவர் ஏற்கனவே ஓரளவு பாப்புலரான டிஜே தான், பட் இதுக்கப்புறம் ரொம்ப பாப்புலர் ஆகி இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு. பங்குச்சந்தையில வந்து மிக அதிகமாக பேசப்பட்ட, பங்குச்சந்தைக்கு நேரடியாக தொடர்பு இல்லாத ஒரு விஷயமாக இன்னைக்கு இருந்தது இதுதான்.
இன்னொன்னு வந்து ஆர்பிஐ ஏதோ அப்பர் லேயர்ல சில கம்பெனிகளை சேர்க்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்னங்க சார்? அப்பர் லேயர்னா முன்ன என்ன, ஆர்பிஐ எதுக்காக அதை வச்சிருக்காங்க?
இல்ல, இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை எல்லாம் அவங்க வந்து, அதாவது குறிப்பாக நிதி நிறுவனங்கள், அந்த நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் சொல்றோம் இல்லையா, அந்த நிறுவனங்களை எல்லாம் அவங்க வந்து தரவாரியாக பிரிக்கிறாங்க. அது எந்த அடிப்படையில வந்து அவங்க வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சைஸ், அந்த சைஸ் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு பதினைந்து நிறுவனங்கள்னு சொல்லலாம். மிகப்பெரிய நிறுவனங்கள், இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனங்கள். அந்த லிஸ்ட் வந்து அது அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல இப்ப புதிதாக இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல டாடா கேபிட்டல் வந்து அதுல சேர்த்திருக்காங்க. இது போக ஏற்கனவே பாத்தீங்கன்னா L I C housing finance, Bajaj finance, Shriram finance, Tata Sons private limited, இது ஒரு தனியார், அது பிரைவேட் கம்பெனி, இது இது எல்லாமே அதுல இருக்கு. இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து கடுமையான சட்டத்திட்டங்களுக்கு, மற்ற நி-, எல்லா நிதி நிறுவனங்களுமே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதுனாலும் இதுக்கு கீழே அடுத்த நடு இடைத்தர நடுவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அப்புறம் மிகச்சிறு நிறுவனங்களுக்கு கொஞ்சம் லகுவான அல்லது நார்மலா பின்பற்றக்கூடிய சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். பட் இவர்களுக்கு மட்டும் மிக கடுமையான சட்டத்திட்டங்கள், டிஸ்க்ளோஷர் நார்ம்ஸ், அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பொது வெளியில் ரெகுலரா வந்து சொல்லணும், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்க வேண்டும். இப்படி இது இதுக்கு பேர் ஸ்கேல் பேஸ்டு ரெகுலேஷன் அல்லது எஸ்பிஆர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுக்கு ஒரு இது இஷ்யூ பண்ணாங்க, ஃப்ரேம் ஒர்க் இஷ்யூ பண்ணி அதுல வந்து base layer, middle layer, upper layer, top layer அப்படின்னு இருக்குது. ஸோ அதுல வந்து இந்த அசட் சைஸை பொறுத்து அவங்க எவ்வளவு கடன் கொடுத்துருக்காங்க, டெபாசிட் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி பல பேராமீட்டர்ஸ்ல சூஸ் பண்றாங்க. அதுல வந்து இப்போ இந்த அப்பர் லேயர்ல இந்த நிறுவனங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒண்ணும் இல்லை, நமக்காக, பொதுமக்களுக்காக, முதலீட்டாளர்களுக்காக மத்திய ரிசர்வ் வங்கி எடுக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் இது அடங்கும். நம்ம தகவலா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது, அவ்வளவுதான். இதுல அதுக்கு மேல இதுல ஒண்ணும் இல்லை.
அப்பர் லேயர்ல எத்தனை கம்பெனிங்க சார் இருக்கு மொத்தமா?
பதினைந்து நிறுவனங்கள் இது வரைக்கும் இருக்கு.
பதினைந்து நிறுவனங்கள்.
எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ், ஆமா ஆமா ஆமா. அந்த லிஸ்டே வந்து நீங்க ஆர்பிஐனுடைய வெப்சைட்ல போனீங்கன்னா அதுல வந்து முழு பட்டியலும் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் இன்னைக்கு அவங்களுடைய அந்த press release அது ஆமா அதுல வந்து முழு தகவலுமே கொடுக்கப்பட்டிருக்கு.
Press release. Okay sir.
L I C housing, Bajaj finance, Shriram finance, முன்னால ஸ்ரீராம் டிரான்ஸ்போர்ட் ஃபைனான்ஸ் இருந்தது, Tata Sons, L and T finance, Piramal capital and housing finance, Cholamandalam investment and finance company, India Bulls housing, Mahindra and Mahindra finance, Tata capital, P N B housing, H D B financial services, Aditya Birla finance, Muthoot finance, Bajaj finance. இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த லிஸ்டுக்குள்ள இருக்குது. இதுக்கான ஃப்ரேம் ஒர்க் அவங்க வந்து ஒரு ரிவைஸ்டு ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்னு ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. சர்க்குலர் போய் பார்த்தா தெரியும், மேலும் விவரம் அதில் இருக்கு, அதை பார்க்கலாம்.
Okay. இந்த பதினஞ்சு கம்பெனி ஷேர் மார்க்கெட்ல இருக்குங்க.
இதுல டாடா சன்ஸ் வந்து இல்லை, அது அதனாலதான் அவங்க வந்து அந்த டாடா சன்ஸ் வந்து பங்கு வெளியிடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல. ஓகே.
ஏன்னா இதுக்குள்ளேயும் சில இதை பிரிக்கிறாங்க அவங்க. Deposit taking home finance company, deposit taking non banking finance company, core investment company அப்படின்லாம் பிரிக்கிறாங்க. கோர் இதுல வந்து டாடா சன்ஸ் மட்டும் கோர் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, அதாவது அந்த நிறுவனம் வந்து டெபாசிட் பொதுமக்களிடமிருந்து வாங்குவதில்லை, பொதுமக்களுக்கு கடன் கொடுப்பதில்லை, நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியும் கிடையாது, கோர் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி. அவங்களுடைய முதலீடுகள் முழுவதும் டாடா குழும நிறுவனங்கள்ல தான் இருக்கு. ஸோ இருந்தாலும் அதுக்கும் வந்து அவங்க வந்து பொதுமக்களிடம் பங்கு வெளியிட வேண்டும் என்ற ஒரு சட்டத்திட்டம் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இருக்கணும்னா அதுக்கு வேற சில வழிமுறைகள் இருக்கு, அதை பின்பற்றணும். அது பண்ண போறாங்களா இல்லையான்னு நம்ம காத்திருந்து பார்க்கணும். இல்லைன்னா இந்த வருடம் டாடா சன்ஸினுடைய நிறுவனம் பிரைவேட் லிமிடெட்லேருந்து மாறி அதுக்கு பொதுமக்களுக்கு பங்கு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அது கோர் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெபாசிட் டேக்கிங், இப்போ எல்ஐசி ஹவுசிங் பார்த்தீங்கன்னா deposit taking housing finance company.
ம்.
Bajaj finance பார்த்தீங்கன்னா deposit taking non banking finance company. இதே non deposit taking housing finance company India Bulls housing, they don't, அவங்க டெபாசிட் எடுக்கிறது இல்லை. ஸோ இப்படி பல விதமாக அதுல பிரிச்சிருக்காங்க. இதுல deposit taking non banking finance கம்பெனிக்கு இன்னும் கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கும்.
ஆர்பிஐ பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப கரன்சி எப்படி சார் இருக்கு? டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு அப்படிதான் மெயின்டைன் ஆகுதா?
மெயின்டைன் ஆகுது, ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு. பெரிய அளவுல மாற்றங்கள் ஏதும் இல்லை. எண்பத்தி ஆறு என்எஸ்சியில பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
கிரிப்டோங்க சார், கிரிப்டோ தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கோ?
கிரிப்டோ வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம தொண்ணூத்தி மூவாயிரம் பார்த்தோம் போன வார துவக்கத்துல, தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுன்னு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டிடுச்சு. ஒரு லட்சத்துக்கு அருகாமையில் இருக்கு நேற்றைக்கு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா. இன்னைக்கு ஒரு சின்ன வீக்னஸ், பட் இருந்தாலும் நேற்றைக்கு இன்னைக்கும் அந்த ஒரு லட்சத்துக்கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி யூஎஸ் டாலர் இண்டெக்ஸும் அந்த நூத்தி ஒன்பது கிட்ட ஸ்டேபிளா இருக்குது.
ஓகே.
அதனால இந்திய ரூபாயினுடைய மதிப்பும் ஓரளவு ஸ்டேபிளா இருக்கிறத பார்க்க முடிகிறது.
கமாடிட்டி மார்க்கெட்டுங்க சார்,
கமாடிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து கச்சா எண்ணெயினுடைய விலை மீண்டும் ஒரு புல் ட்ரெண்டுக்கு போயிட்டு இருக்கு. எண்பத்தாறை நோக்கி போறதா தான் நான் நினைக்கிறேன். எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று அமெரிக்க டாலர்கள். பிரெண்ட் எண்பத்தொன்னு தாண்டிடுச்சு. அதனுடைய தாக்கம் இங்கேயும் நம்ம பார்க்க முடிகிறது. எம்சிஎக்ஸ்லையும் வந்து தொடர்ந்து கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, கோல்டு சில்வர் விலையும் வந்து இங்க அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டிடுச்சு முன்பேற வணிகத்துல. வெள்ளியினுடைய விலையும் அதிகரிச்சிருக்கு. முப்பத்தி ஓரு டாலருக்கு அருகாமையில் வருகிறது. கோல்டு இரு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலரை தாண்டி இருக்கிறது சிக்னிபிகண்ட். ஒரு ஒரு ட்ராய் அவுன்ஸ் முப்பத்தொரு கிராமுக்கு மேல இரண்டாயிரத்தி எழுநூறு டாலர்களை தாண்டி இருக்கிறது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது தொடர்ந்து இந்த ரெண்டு மூன்று நாட்கள் இந்த லெவல்ல இருந்ததுன்னா அடுத்த ரேஞ்சுக்கு இது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டை தாண்டாத வரைக்கும் அது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது ஸ்லைட்லி பேரிஷ் ட்ரெண்ட் தான் நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து கியூ த்ரீ ரிசல்ட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் சார். நேற்று சொன்னீங்க ஆக்சிஸ் இன்ஃபோசிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு, எப்படி சார் இருக்கு அவங்களோட ரிசல்ட்ஸ்?
ஆமா ஆமா. இன்ஃபோசிஸ் நிறுவனத்துடைய பங்குகள் இன்னைக்கு அதனுடைய முடிவுகள் வெளியாயிருக்கு. மூன்றாம் காலாண்டு முடிவுகள் பதினோரு பெர்சன்ட் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து சென்ற ஆண்டு இதே காலகட்ட காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஆறு கோடி. அது அந்த முன் முந்தைய காலாண்டு சென்ற ஆண்டு பார்க்கும் பொழுது ஆறாயிரத்தி நூத்தி ஆறு கோடி, இப்போ ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஆறு கோடி. ஸோ ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக்காக தான் வந்திருக்குது. வரக்கூடிய கைடன்ஸுமே ஓரளவு பரவாயில்ல. பட் ஆனாலும் உங்களுக்கு தெரியும், நல்ல முடிவுகளை வெளியிட்டால் பங்கினுடைய விலை என்ன ஆகும் அப்படிங்கிறது.
சரியும்.
அந்த மாதிரி ஒரு சின்ன வீக்னஸ் ஒரு இருபத்தோரு ரூபாய் இறக்கத்துல தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. நாளை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து, ஒருவேளை ஹெச்டிஎஃப்சி லைஃப் மாதிரி நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். பட் ஆக்சிஸ் பேங்கினுடைய ரிசல்ட் வந்து ஒரு நாலு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. அவங்களுடைய நிகர லாபம் நாலு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னு சொல்லுவோம், அதுவும் அதிகமாயிருக்கு. வங்கித்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து இப்ப நம்ம சொல்லுவோம் டெலிகாம் துறையா இருந்தா ஆர்புன்னு சொல்லுவோம், ஏஆர்பியூ, ஆவரேஜ் ரெவென்யூ பர் யூசர்னு சொல்லுவோம். ஒரு தனி பயனீட்டாளர் அவருடைய மூலமா வரக்கூடிய வருமானம் எவ்வளவுங்கிறத கணக்கிட்டு அதன் மூலமாக அது கூடணும், அது கூடுனுச்சுன்னா நல்லது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஜியோ ரிலையன்ஸ் ரிசல்ட்டை கூட அது எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாதிரி பாத்தீங்கன்னா வங்கித்துறைக்கு வந்து என்பிஏ நான் பெர்ஃபார்மிங் அசெட் குறைவாக இருக்கணும், அது ரெண்டரை பர்சன்ட். ஆனால் அது அது வந்து கிராஸ் நான் பெர்ஃபார்மிங் அசெட் இதற்கு முந்தைய காலாண்டுல ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் தான் இருந்தது, அது அதிகரிச்சிருக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயம். அதே மாதிரி நெட் என்பிஏ பார்த்தாலும் நாலரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, நாலரை பர்சன்டா இருக்கு. முந்தைய காலாண்டுல பார்க்கும் பொழுது செப்டம்பர் முப்பதோடு சீக்வன்ஷியலா பார்க்கும் பொழுது பாயிண்ட் த்ரீ ஃபோர் அப்படின்னு இருந்தது. பெரிய பாசிட்டிவா சொல்ல முடியாது. Net interest income, net interest margin சொல்லுவோம், அது வந்து ஸ்லைட்லி பெட்டரா இருக்குது. ஸோ ஓவராலா ஒரு மிக்சட் பேங்க் ஆக்சிஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்லிட முடியாது, நெகட்டிவ்னு சொல்லிட முடியாது. ரொம்ப முக்கியமாக எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறது காலாண்டு முடிவு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்.
ம்.
அது இன்று மாலை வெளியாக இருக்கிறது. அது எப்படிங்கிறது வந்து சந்தையினுடைய போக்கையே மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும் சில சமயங்கள்ல. அது எப்படிங்கிறத நம்ம நாளை தான் பார்க்கணும் பங்கு சந்தையில. அது தவிர நாளை பார்த்தீங்கன்னா I C I C I general insurance, Indian hotel, Rallis அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த நிறுவனம், சேஷாய் பேப்பர்ஸ், அப்புறம் டெக்னாலஜி துறையில் ஐடி துறையில் டெக் மஹிந்திரா, விப்ரோ, இந்த ஐந்து, இன்னும் நிறைய இருக்கு, எஸ்பிஐ லைஃப், இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கு. பட் குறிப்பாக இந்த ஐந்து முடிவுகள் வந்து நாளை வெளியாக இருக்கிறது. பங்குச்சந்தை நேரத்துல வெளியானால் பங்குச்சந்தையினுடைய முடிவுகளை இது அந்த தனிப்பட்ட பங்குகளுடைய போக்கை இது பாதிக்கும். அது போக கோட்டக் பேங்க் நாளை மறுநாள் வெளியாக இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சிறப்புங்க சார், ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க சார். அதானி குழுமத்தில் ஆரம்பிச்சு crypto, commodity, Q three result அப்படின்னு. Thank you so much sir.
நான் சொன்ன வீடியோவை மறக்காம பாத்துருங்க நீங்க.
நிச்சயம் சார். இப்போ கட் பண்ண உடனே அதான் சார் முதல் வேலை.
<laughs> பாருங்க. நன்றி.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
பாய்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் finance சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.